ஏன் வாசிப்பு அவ்வளோ முக்கியம்? ஏன் வகுப்புகள் அவ்வளவு முக்கியம்? காணொளிகள் வழியாகவே எல்லாவற்றையும் சொல்லிவிட முடியாதா? காணொளிகளே கல்வியாக அமைய முடியாதா? வாசிப்பு ஏன் முக்கியம் என்பதற்கு சில காரணங்களை நான் சொல்லுவேன். அது சொல்வதற்கான தகுதி எனக்கு உண்டு. அவ்வளோ வாசித்திருக்கிறேன். வாசிப்பினூடாக அவ்வளவு பணியாற்றி இருக்கிறேன். என்னுடைய படைப்புகள் அவ்வளவுக்கு இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கின்றன. இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய கொள்ளுப்பேரர்கள் காலத்திலும் நினைக்கப்படும் ஒரு ஆளுமை நான் என்பதை என்னுடைய படைப்புகளை பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். அந்த தகுதியில் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை போன்று வெவ்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடிய பிறரிடமிருந்து நான் வேறுபடுவது இந்த இடத்தில்தான். சாதனையாளராக இருந்து கொண்டு சொல்லக்கூடிய வரிகள் இவை. சாதனையாளராக விரும்பக்கூடிய வாசகர்களுக்காக சொல்லக்கூடியவை. ஏன் வாசிக்க வேண்டும்? நீங்கள் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு விஷயங்களை தெரிந்து கொள்கிறீர்கள் என்பதை பாருங்கள். ஒரு நாளில் நூற்றுக்கணக்கான விஷயங்கள் உங்களுக்குள்ளே சென்று கொண்டிருக்கின்றன. தகவல்கள், சின்ன சின்ன செய்திகள், பல்வேறு அனுபவங்கள், கதைகள் உள்ளே போய்கொண்டே இருக்கின்றன. காணொளிகள் அதில் ஒன்றுதான். இந்த உள்ளே போகக்கூடிய விஷயங்களில் எவை உங்களுக்கு நினைவில் நிற்கின்றன? ஒரு வாரம் கழிந்தால், ஒரு மாதம் கழிந்தால், ஒரு ஆண்டு கழிந்தால் உங்கள் நினைவில் ஏதாவது எஞ்சுகின்றனவா? மிக குறைவாகத்தான் எஞ்சுகின்றன. நீங்கள் ஒரு நாளில் மூன்று மணி நேரம் காணொளிகளை பார்க்கிறீர்கள். அப்படி ஒரு வருடம் முழுக்க பார்க்கிறீர்கள் என்றால், ஏறத்தாழ ஆயிரம் மணி நேரத்திற்கு மேல் பார்த்து விட்டீர்கள் என்றால், கடைசியில் எஞ்சும் போது எத்தனை நிமிடங்கள் உங்கள் மனதில் மிஞ்சி இருக்கும்? மிக குறைவாக. அது உங்களுக்கே தெரியும். அப்படி என்றால் அது எவ்வளவு பெரிய நேர விரயம் இல்லையா? அவ்வளவு சாப்பிட்றீங்க, உடம்புல தங்கலைன்னா அந்த சாப்பிட்றதுனால என்ன பிரயோஜனம்? தாடை அசைகிறது தான் மிச்சம் இல்லையா? அப்படி என்றால் எது நினைவில் தங்கும் என்பதுதான் முக்கியமான கேள்வி. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேனே, வாசித்தவற்றிலும் பெரும்பகுதி நினைவில் தங்காது. ஆனால் அந்த வாசித்தவற்றை பற்றி நான் என்ன நினைத்தேனோ, நான் என்ன சிந்தித்தேனோ, நான் என்ன எழுதினேனோ, நான் எதை பேசினேனோ அது நினைவில் தங்காது, மறக்கவே மறக்காது.
புத்தகங்களை படிக்கும்போது அவற்றிலிருந்து குறிப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் எனக்கு உண்டு. சுருக்கமான குறிப்பல்ல, விரிவாகவே எழுதி அந்த புத்தகத்துக்குள்ளே வைப்பேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு மார்க்சிய பேரறிஞர் எரிக் ஹாப்ஸ்வாம் என்பவர் மறைந்த செய்தி எனக்கு வருகிறது. அவரை பற்றி ஒரு அஞ்சலி குறிப்பு எழுத வேண்டும் என்று நினைத்தேன். அப்போது அவருடைய புத்தகம் எனக்கு கிடைத்தால் அந்த அஞ்சலி குறிப்பை எழுதலாம் என்று தோன்றியது. என்னுடைய நூலகத்திலே, வீட்டு நூலகத்திலே அவருடைய புத்தகம் இருந்தது. ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நான் படித்த புத்தகம். அதன் பிறகு அவரை படிக்கவே இல்லை. அந்த புத்தகத்தை தேடி எடுத்து தரும்படி என்னுடைய மகளிடம் சொன்னேன். நானும் தேடினேன், அந்த புத்தகம் கிடைக்கவில்லை. அஞ்சலி குறிப்பு உடனடியாக எழுத வேண்டியிருந்தது. ஆகவே என்னுடைய நினைவிலிருந்து எரிக் ஹாப்ஸ்பாம் பற்றி ஒரு நல்ல அஞ்சலி குறிப்பை எழுதி என்னுடைய இணையதளத்திலே வெளியிட்டேன். மறுநாளைக்கு அந்த புத்தகம் கிடைத்தது. அதற்கு வேறொரு அட்டை போட்டிருந்தால் அது உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த நூலுக்குள்ளே அந்த புத்தகத்துடைய கருத்தை நான் எழுதி குறித்து நாலைந்து பக்கங்களை வைத்திருந்தேன். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் நான் எழுதிய குறிப்புகள் அவை. அவற்றை எடுத்து படித்து பார்த்தால் அதற்கு முந்தைய நாள் நான் நினைவிலிருந்து எழுதின அதே குறிப்பு தான் தொண்ணூற்றொன்பது சதவீதம் அந்த குறிப்பாக இருந்தது. அப்போ ஒரு வரி கூட மறக்கலை. ஏனென்றால் இது நான் செய்த பணி. இதுதான் முக்கியம். புத்தகங்கள் வாசிப்பதற்கும் காணொளி கேட்பதற்குள்ள வேறுபாடு என்னவென்றால், நீங்கள் ஒரு காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நடுவே உங்கள் தாட், உங்களுடைய மன ஓட்டம் எங்கெங்கோ செல்கிறது. நீங்கள் கேட்பது நிற்குமா? நிற்காது. நீங்கள் ஒரு ஒரு சுற்று பறந்து விட்டு திரும்பி வந்து அந்த காணொளி எங்கே ஓடிக்கொண்டிருக்கோ அங்கே சேர்ந்து கொள்வீர்கள். இப்படி தான் நாம் காணொலியை பார்க்கிறோம். நாற்பது நிமிட காணொலியில் ஒரு பதினைந்து நிமிடம் தான் நம்ம கவனிப்போம். மிச்ச நேரம் நம்ம மனம் வேற எங்கெங்கோ செல்லும். ஆன்லைன் வகுப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய இணைய கல்வியில் இந்த விஷயம் நடக்கும். வகுப்பு நடந்து கொண்டிருக்கும், நாம் வேற எங்கோ செல்வோம். நடுவில் ஒரு எஸ்எம்எஸ் வரும், நடுவில் ஒரு வாட்ஸ்அப் வரும். சிலர் ஆன்லைன் கல்வி ஒரு பக்கம் ஓட விட்டு இந்த பக்கம் வந்து கணிப்பொறியில் வேலை செய்து கொண்டிருப்பார்கள், அல்லது வேறு ஏதாவது படம் பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்படி நம்முடைய கவனம் அதில் குறைவாக தான் நிற்குது. ஆனால் புத்தகம் படிக்கும்போது பாருங்கள், ஒரு வரிக்கு உங்கள் கவனம் வேற எங்கே போயின்ற வரி வார்த்தை அங்கே நிற்கும், படிக்காது, படிக்க முடியாது. உங்கள் கவனம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் படிக்க முடியும். அதாவது படிப்பை நீங்கள் உழைத்து செய்ய வேண்டும். காணொலியில் நீங்கள் செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
படிப்பில் நீங்கள் என்ன செய்கிறீங்க தான் முக்கியம். படிப்பை நிகழ்த்துறது நீங்கள் தான். புத்தகம் ஒன்றுமே செய்யறதில்லை. ஆனால் காணொலியில் எல்லாத்தையும் அது செய்யும், நீங்கள் சும்மா அதுக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறீங்க. அந்த வேறுபாடு தான் முக்கியமான. புத்தகத்திற்கு உழைப்பு தேவை என்பதனால்தான் மிக குறைவான ஆட்கள் படிக்கிறாங்க. காணொளிகளுக்கு உழைப்பு தேவையில்லைங்கிறதுனால தான் பெரும்பாலும் அத்தனை பேரும் காணொளிகளை பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன உழைச்சிங்களோ அது மட்டும்தான் நினைவில் நிற்கும், அது மட்டும்தான் அறிவாக மாறும். நீங்கள் செய்யாதது, நீங்கள் சும்மா இருந்தால் உங்களுக்குள்ளே வந்து அப்படியே அறிவாக தேங்கிட்டு இருக்கவே இருக்காது. இதுதான் வேறுபாடு. புத்தகம் படிக்கிறதுக்கான முக்கியமான பயன் என்னால் இதுதான். புத்தகத்தை படிக்கும்போது நீங்கள் முதல்ல நீங்கள் சில விஷயங்களை பண்ணுறீங்க. புத்தகம் படிப்பு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. முதல் விஷயம், புத்தகத்தில் என்ன இருக்குது? புத்தகத்தில் மையில் அச்சிடப்பட்ட சில அடையாளங்கள் இருக்குது. அதை நீங்கள் எழுத்துக்கள் என்று சொல்கிறீர்கள். அந்த எழுத்துக்களை மொழியாக, வார்த்தையாக, சொற்றொடராக மாற்றக்கூடியது நீங்கள் முதல்ல செய்யக்கூடிய ஒரு வேலை. அந்த அடையாளங்களை நீங்கள் மொழியாக மாற்றுறீங்க. பா சு என்று எழுதியிருந்தால் பசுவாக அதை படிக்கிறீங்க. அது ஒரு ப்ராசஸ், அது ஒரு செயல்பாடு. இரண்டாவதாக, அந்த மொழியிலிருந்து அர்த்தங்களை உருவாக்கி கொள்கிறீர்கள். அந்த அர்த்தங்களை தொடர்ந்து அந்த மொழியிலிருந்து உருவாக்கிட்டே இருக்கீங்க. பசு மேய்ந்தது என்றால் ஒரு பசு மேய்ந்த காட்சியை நீங்கள் உருவாக்கி கொள்கிறீங்க. மூன்றாவதாக, அந்த அர்த்தங்களை உண்மையான வாழ்க்கை மாதிரி நம்பி வாழுறீங்க. ஒரு நாவல் படிக்கும்போது அந்த வாழ்க்கைக்குள்ளே சென்று வாழுறீங்க. இந்த மூன்றும் புத்தகம் படிக்கும்போது ஒரே சமயத்தில் நடக்குது, ஒரே சமயத்தில் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, ஒரு கொலை நடக்கக்கூடிய காட்சியை ஒரு எழுத்தாளர் எழுதினால் அவன் எழுதியிருப்பது கொஞ்சம் எழுத்துக்கள் தான். நீங்கள் தான் அதை மொழியாக மாற்றி, மொழியிலிருந்து காட்சியாக மாற்றி, அந்த காட்சியில் வாழக்கூடிய அனுபவங்களை, உணர்ச்சிகளை அடைகிறீங்க. இவ்வளோத்தையும் செய்கிறது நீங்கள். அதில் இருக்கிறது வெறும் அடையாளம் தான். ஆனால் ஒரு காணொலியில் எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் அதை சும்மா பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் செய்கிறதுக்கும் வேற யாரோ செய்கிறதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கா இல்லையா? உங்கள் வீட்டில் வந்து ஒருவர் ஒயரிங் பண்ணிட்டு போகிறார், அது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் வீட்டில் இருக்க ஒயரிங்கை நீங்களே செஞ்சு பார்க்குறீங்க. அப்போ எது உங்களுக்கு ஒயரிங் பற்றின புரிதல் அளிக்கும்? இதுதான் வேறுபாடு. வாசிப்புக்கும் காணொலிக்குமான வேறுபாடு அதுதான். ஆனால் வாசிப்பில் இந்த மூன்று படிநிலைகள் இருக்குது. மூன்று ஒரே சமயத்தில் நடக்குது. இதை தொடர்ந்து செஞ்சாதான் அந்த பயிற்சி உங்களுக்கு இருக்கும். அதாவது குறைவான வாசிப்புள்ளவர்கள் படிக்கிறத பாருங்கள், அவங்க முதல்ல படிப்பாங்க, அப்போ கண்ணை தூக்கி யோசிப்பாங்க, அப்புறம் யோசித்து மறுபடியும் படிப்பாங்க. இது வாசிப்பு மூவாகவே ஆகாது. ஏன்னா அவங்க இந்த மூன்று செயல்பாடுகளையும் தனித்தனியாக செய்கிறாங்க. அதாவது எழுத்துக்களை மொழியாக மாற்றுவது தனியாக செய்கிறாங்க, மொழியை அர்த்தமாக மாற்றுவது தனியாக செய்கிறாங்க, அப்புறம் தனியாக கற்பனை பண்ணுறாங்க. நல்ல வாசகன் இது மூணு ஒரே சமயத்தை செய்வான். அவன் வந்து அந்த எழுத்துக்களை அப்படி பார்த்துட்டு தான் இருக்கான். ஆனால் அவன் அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் ஹார்லெம் சேரியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் அவனும் இடை இன்வால்வ் ஆகியிருக்கான். அங்கே வாழ்ந்துட்டு இருக்கான். கண்ணால் தான் அவன் எழுத்துக்களை பார்த்துட்டு இருக்கான். ஆனால் ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கான். மூன்று படிநிலைகள் ஒரே நேரமே நடக்குது. இதுக்கான ஒரு பயிற்சி அடையக்கூடியவன் தான் தன்னை கற்பனை செய்யக்கூடியவனாக மாற்றிக்கிட்டு இருக்கான். அவன் தான் புத்தகங்களை படிக்கக்கூடியவன். இந்த பயிற்சியை சின்ன வயசுலேயே குழந்தைகளுக்கு கொடுக்கிறது அமெரிக்காவுடைய வழக்கம். அமெரிக்க கல்வி முறை என்பதே புத்தகம் படிக்க சொல்லிக் கொடுக்கிறது தான். புத்தகங்களை புகட்டுவதல்ல, மனப்பாட கல்வி அல்ல. ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் குழந்தைய இருநூறு பக்க புத்தகங்களை படித்து அந்த புத்தகத்தை சுருக்கி தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடியதாக அது மாறுது. அதுதான் கல்வி. அங்கே தான் கல்வி தான் உலகம் முழுக்க கொடுக்கப்படுது. இங்கே புத்தகம் படிக்க நமக்கு தெரியாது. தானாகவே தட்டி முட்டி ஒருதை கற்றுக்கொண்டாதான் உண்டு. எல்லாரும் நினைக்கிறாங்க எல்லாரும் புத்தகம் படிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. பயிற்சி அடையாமல் ஒரு புத்தகம் பார்க்கவே படிக்கவே முடியாது. எந்த கேணையனும் காணொளி முன்னாடி உட்கார்ந்து அதை பார்த்துட்டு இருக்க முடியும். அவனுக்கு எந்த பயிற்சியும் தேவையில்லை. ஆனால் புத்தகம் படிக்கிறதுக்கு நீ பயிற்சி எடுத்து தான் ஆகணும். தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும். இன்னொன்று, தொடர்ந்து பயிற்சி எடுத்து நிறைய படித்து கொண்டிருக்கிறவர் ஒரு ஆறேழு ஆண்டுகள் படிப்பை நிறுத்திவிட்டால் கூட இந்த பயிற்சி போய்விடும். திருப்பி ஆரம்பிக்க முடியாது. திருப்பி மறுபடியும் அந்த பயிற்சியை தொடங்கி பல ஆண்டுகள் மறுபடியும் பயின்றால்தான் மறுபடியும் வாசிப்புக்கு வர முடியும். அவ்வளோ கடினமான ஒன்று. அந்த கடினம்தான் படிப்பவனுக்கு பயிற்சி ஆகிறது, அவனுக்கு தகுதியாகுது. ஆகவே தான் அவன் வந்து மேலும் அதிகமான தகுதி கொண்டவனாகிறான். அவனுக்கு சிந்தனை உருவாகுது. ஏன்னா அவன் தானே செய்கிறான் இதை, யாரும் செய்யலையே. அவன் படிக்கும்போது அவன் தான் சிந்திக்கிறான், அவன் தான் விஷயங்களை உருவாக்கி கொள்கிறான். இப்போ ஒருவன் நியூயார்க் பற்றின ஒரு புத்தகத்தை படிக்கிறான் என்றால் அந்த நியூயார்க் இவன் உருவாக்கி கொண்ட நியூயார்க், அங்கே இருக்கிறது சில குறிப்புகள் மட்டும்தான் புத்தகத்தில். இவன் தான் கற்பனை நியூயார்க்கை உருவாக்கி கொள்கிறான். நியூயார்க்கை பற்றி ஒரு படத்தை பார்க்கிறான் என்றால் அது இவனுக்கு சம்பந்தம் இல்லாத நியூயார்க், அது மறந்து போய்விடும். அதில் சில ஃப்ரேம்ஸ் எங்கே ஞாபகத்துக்கு வந்தால் உண்டு. இவன் படித்த நியூயார்க் இவனே உருவாக்குற நியூயார்க், அது மறவே மாறாது, இவனுள் வாழும் அது. அப்போ இன்றைக்குள்ள பிரச்சனை நிறைய தகவல்களை தேர்ந்தெடுத்து கொள்வதோ நிறைய தகவலை சேர்த்து கொள்வதோ தெரிந்து கொள்வதோ அல்ல, அது கொட்டி கிடக்குது. இன்றைக்கி நினைவில் நிறுத்துறது, மனமாக ஆக்கிக் கொள்வது, அறிவாக ஆக்கிக் கொள்வதுதான் செல்வா சவால். அதுக்கு படிப்பு ஒன்று தான் வழி. அதனால தான் வளர்ந்த நாடுகளில் எந்த கல்வி முறையிலையும் காணொளி முக்கியம் கிடையாது. பள்ளி குழந்தைகளுக்கு காணொலியே தடுத்து வைத்திருக்கிறார்கள். அரை மணி நேரத்துக்கு மேல் தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது என்ற கட்டுப்பாடு அமெரிக்காவில் நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குது. பல வீடுகளில் அதை எழுதி ஒட்டியிருக்கிறத பார்த்துருக்கேன். நம்ம நண்பர்கள் வீடுகளில் போகும்போது டிவி டைம்னு எழுதி ஒட்டியிருக்காங்க குழந்தைகளுக்கு. அந்த நேரத்தில் அந்த டிவி பார்க்கணும், கம்ப்யூட்டர் பார்க்கணும். மற்ற நேரத்தில் புத்தகம் தான் படிக்கணும். புத்தகம் வழியாக தான் அந்த குழந்தை தகுதி அடையும். காணொலியை பார்த்து அந்த குழந்தைக்கு எந்த தகுதியும் வராது. ஆகவே தான் படிங்க படிங்க என்று அறிஞர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். பாமரர்கள் காணொளிகளில் எல்லா ஞானத்தையும் பகிர்ந்து விடலாம் என்று சொல்கிறார்கள். சில பாமரர்கள் அதை நம்புகிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அது முன்னால் உட்காந்துருக்கிறாங்க. ஏன் புத்தகம் படிக்கணுங்கிறதுக்கு ரெண்டாவது காரணம் ஒன்று இருக்குது. மனமொழி என்று ஒன்று உண்டு. மனதில் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மொழி. ஒருவர் கண்ணை மூடினாலே அந்த மனம் ஓடிக்கொண்டே இருப்பதை உணர முடியும். இந்த மனமொழி எந்த அளவுக்கு கூர்மையானதாக சரியானதாக இருக்கோ அதுதான் சிந்தனை என்பது. அதை படிக்கக்கூடிய நூல்கள் தான் உருவாக்குகின்றன. ஏன்னா நூல்கள் முழுக்க முழுக்க மொழியிலே அமைந்திருக்கின்றன. இந்த மொழியை பயில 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 உங்கள் மனமொழி மேம்பட்டு கொண்டே இருக்கும், தெளிவடைந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பேசும்போது இருக்கக்கூடிய ஒரு தெளிவு இந்த மனமொழியிலேருந்து வரக்கூடியதுதான். புத்தகங்களை படிக்கும்போது நீங்கள் தெளிவாக சொற்றொடர்களை அமைக்க கற்றுக்கொள்கிறீர்கள். தேவையற்ற சொற்றொடர்களை தவிர்க்க ஆரம்பிக்கிறீர்கள். செறிவாக பேச ஆரம்பிக்கிறீர்கள். மனசுக்குள்ளே பேச ஆரம்பிக்கிறீங்க. இந்த பேச்சுக்கு பேர் தான் சிந்தனை என்பது. இப்போ ஒருவர் பேசும்போது at the end of the day what I am coming to say is, அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா அவருடைய உள்ளத்தில் சொற்களுக்கு செறிவு இல்லைன்னு அர்த்தம். அவருடைய மனமொழி பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த அர்த்தம் என்னென்னா அவர் உள்ளே சிந்திக்கவே இல்லைன்னு அர்த்தம். அவருக்கு நிறைய தகவல் உள்ளே இருக்குது, அந்த தகவல்களை அவரால் சிந்தனையாக மாற்ற முடியலைன்னு அர்த்தம். புத்தகங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சிந்திக்க பயிற்சியை கொடுக்கும். சிந்திக்க தேவையான கருவியாகிய மனமொழியையும் புத்தகங்கள் மட்டும்தான் கொடுக்கும். புத்தகங்களே பல வகையில் இருக்குது. வாசிப்பது இப்போது நானூறு முந்நூறு வார்த்தைகள் அடங்கின கட்டுரைகள் தான் நாளிதழ்கள் வெளியிடுகின்றன. ஏனென்றால் இப்போது வாசிப்பு பழக்கம் மிகவும் குறைந்து விட்டதாகவே முந்நூறு வார்த்தைகளுக்கு நானூறு வார்த்தைகள் கட்டுரை யாரும் படிக்கிறதில்லை. ஆனால் முந்நூறு வார்த்தை கட்டுரை படித்தால் கூட அந்த அளவுக்கு அது பயனுள்ளது தான். ஒரு காணொலியை விட பல மடங்கு பயனுள்ளது தான். ஆனால் அதில் ஒரு விஷயந்தான் இருக்குது. முந்நூறு வார்த்தை கட்டுரையில் ஒரு தகவல் அல்லது ஒரு சிந்தனை சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுவே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வார்த்தை உள்ள கட்டுரை என்றால் பல படிகளாக அது பெருகி செல்கிறது. ஒரு கருத்தை சொல்லி அது மறுக்கப்பட்டால் அதுக்கான பதிலை சொல்லி அதிலிருந்து அடுத்த படிகளுக்கு அடுத்த படிகளுக்கு அது போகக்கூடிய ஒரு பயணம் ஒரு பெரிய கட்டுரையில் தான் இருக்க முடியும்.
அந்த பயணம் தான் முக்கியமானது. ஒரு கட்டுரை முக்கியம் இல்லை, அந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய பயணம் முக்கியமானது. உதாரணமாக நிலத்தடி நீர் எடுத்து பயன்படுத்துவது, அதில் உள்ள பல ரசாயனங்கள் மண்ணுக்கு அடியில் இருப்பதனால் மனித உடலுக்கு நூற்றாண்டுகளாக பழக்கமே இல்லாதவை. திடீரென்று மண்ணுக்கடியில் இருக்கிற ரசாயனங்கள் தண்ணியில் வெளியே வந்து மனித உடலுக்கு போகும்போது மனித உடலுக்கு பழக்கமில்லாத ரசாயனங்கள் மனித உடலுக்குள் போவதனால சில நோய்கள் வருகின்றன என்று ஒரு கட்டுரை இருக்குன்னு வைங்க. இது ஒரு கருத்து தான், இது உதவியானது தான். ஆனால் ஒரு ஆயிரம் பக்க கட்டுரையில் இதனுடைய அதற்க அடுத்த படிகள் என்னென்ன கெமிக்கல்ஸ் அதுலேருந்து வருது, இந்த கெமிக்கல்ஸ் வெளியே வரக்கூடிய நிலையில் எப்படியா உருமாறுதா, உடலில் உள்ள கெமிக்கல்ஸோட ஏதாவது விளைகள் உருவாக்குதா, ரைட். அது மட்டும் இல்லை, ஒருவேளை நல்ல கெமிக்கல்ஸ் மேலே வந்து மனிதனுக்கு நல்ல விளைகளை உருவாக்குதாங்கிறது அடுத்த பாயிண்ட். இவ்வளவுத்தையும் பட படிநிலை சொல்லும்போது சிந்தனையுடைய வளர்ச்சி ஒரு பெரிய கட்டுரை இருக்கு. அதனுடைய அடுத்த கட்டம் தான் புத்தகம் என்பது. புத்தகம் என்பது ஒரு குறிப்பிட்ட துறை பற்றி எல்லாவற்றையும் சொல்லுது. அது அதனுடைய சாதக பாதக அம்சங்களை சொல்லுது. ஒரு கருத்தை பல படிகளாக வளர்த்து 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 அதனுடைய முழுமை நோக்கி கொண்டு செல்கிறது. இத்தனை இணைய ஊடகம் வந்த பிறகும் கூட ஆங்கிலத்தில் ஏன் இவ்வளவு புத்தகங்கள் வெளிவருது, இவ்வளவு புத்தகங்கள் நூலகங்கள் ஏன் கொட்டி கிடக்குது, ஆங்கிலத்தில் படிக்கக்கூடியவர்களுக்கு இவ்வளவு லட்சக்கணக்கான நூல்கள் ஏன் தேவைப்படுது என்ன ஏன் நாம் யோசிக்க மாட்டேங்கிறோம்? அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு ஏன் அந்த புத்தகத்தை அறிமுகம் பண்ணிக்க மாட்டேங்கிறோம்? நம்முடைய மாஸ்டர் என்று நம்ம வெள்ளைக்காரன் நினைக்கிறோம். அவனுக்கு சேவை செய்கிறதுக்காக தான் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து இன்ஜினியரிங் சொல்லிக் கொடுக்குறோம். அவனை மாதிரி ஆகணும்னு ஏன் நம்ம சொல்லக்கூடாது? அவனை அப்படி ஆக்குறது புத்தகங்கள். நம்ம பிள்ளைங்களை அப்படி ஆக்கக்கூடாதா? ஏன் நம்ம புத்தகங்களை அறிமுகம் பண்ணிக்கிறது இல்லை? ஏன் புத்தகங்களுக்கு எதிரான, வாசிப்புக்கு எதிரான மனநிலைகளை நாம் ஆதரிக்கிறோம்? அப்படி உளரக்கூடிய ஆட்களை நாம் எதுக்காக அங்கீகரிக்கிறோம்? வாசிப்பு அன்றி வேறு வழியே கிடையாது. ஏனென்றால் வாசிப்பு வாசகனை வேலை செய்ய சொல்கிறது, உழைக்க சொல்கிறது, அவனுடைய உலகத்தை அவனே உருவாக்கி கொள்ள சொல்கிறது. அதற்கு தேவையான கூடுதலான உதவியை தான் ஒரு புத்தகம் செய்யுது. அப்படி என்றால் காணொளிகள் தேவையில்லையா என்று கேட்டால் கண்டிப்பாக தேவை. எனக்கே அட்டன்பரோவுடைய இயற்கை சார்ந்த காணொளிகள் மேலே மிகப்பெரிய ஈடுபாடு உண்டு. அவருடைய லைஃப் என்கிற முப்பத்தி ரெண்டு பகுதிகளாலான ஆவணப்படத்தை கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளாக பார்த்து முடித்திருக்கிறேன். அவருடைய எல்லா ஆவணப்படங்களையும் பார்த்திருக்கிறேன்.
ஆவணப்படங்கள் மேலே மிகப்பெரிய மதிப்பு எனக்கு உண்டு. ஆனால் அது இரண்டாம் பட்சம்தான். வாசிப்புடைய விரிவாக்கமாக நீங்கள் காணொளிக்கு போகணும். தஞ்சை பெரிய கோவிலை பற்றி குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதிய ஒரு நூலை படிக்கணும். அதன் பிறகு ஒரு தஞ்சை பெரிய கோவிலை பற்றி ஒரு காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முழுமையான அறிவு வரும். அதுதான் காணொலிகளுடைய இடம். அந்த இடத்துல அதை வைத்தால் ஒழிய நாம் மெய்யான அறிவை நோக்கி செல்ல முடியாது. கல்வி என்பது நூல்களை சார்ந்ததை ஒழிய வேறு எந்த வழியும் இதுவரைக்கும் மானுடம் கண்டடையவே இல்லை.